விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களோட உடம்பு கூடயும் உங்களோட மனசு கூடயும் நிறையா அப்படியே போராடுவீங்க. அது போராடினீங்கனாலும் வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கலாம், அதுலேருந்து மீண்டு வரத்துக்குண்டான டைம் பீரியட் இப்போ நடந்துகிட்ருக்கும். ஹீலிங் ஆகிட்டுருப்பீங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், இல்லை பிரேக்கப் ஆயிருந்திருக்கலாம், பேசாமல் இருக்கலாம். அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப உங்களோட மனசுக்குள்ளே போராடி வந்துட்டுருப்பீங்க. நீங்கள் உங்களோட போராட்டம் எல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்குது, ஹீலிங்கும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்குது. அதுலேருந்து எல்லாமே கிளியர் ஆகி வந்து இந்த ஒரு வாரத்திலே உங்களுக்கு பெட்டரான சேஞ்சஸ் உங்களோட லைஃப்பில் வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப நல்ல அமைப்பு இருக்குது. உங்களோட கூட இருக்கவங்க உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அதனால உங்களோட ஏதோ ஒரு பிரச்சனைகளை உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட காட்ட வேணாம். பக்கத்தில் இருக்கவங்க கூட சாந்தமாக பேசி பழகிறது உங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க சப்போர்ட்டிவான மைண்டில் தான் இருக்காங்க அவங்க கூட. ஸோ அந்த ஹெல்ப் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பெட்டராக அப்போ தான் அமையும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 888. கமெண்ட் செக்ஷனில் 888 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.